வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க.
நடிகை லட்சுமி மேனனுக்கு அவசர அவசரமா திருமண ஏற்பாடுகள் நடந்து வந்துட்டு இருக்காம். இந்த செய்தி சென்னை கோடம்பாக்கத்துல ஹாட் நியூஸா பரவி வந்துட்டு இருக்கு. கும்கி அப்படின்ற படம் மூலமா tamil cinema வுக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை lakshmi menon. இவங்க மலையாளம், தமிழ் இப்படி கிட்டத்தட்ட 15 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. குறிப்பா லட்சுமி மேனன் வந்துட்டு குறுகிய காலத்துல ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னே சொல்லணும். மேலும் இவங்க தான் ஸ்கூல் படிக்கும் போதே சினிமால ஹீரோயினா அறிமுகமாகி பல ரசிகர்களை கவர்ந்திருக்காங்க. மேலும் இவங்க அம்மா உஷா மேனன் வந்துட்டு லட்சுமி மேனனுக்கு ஒரு கண்டிஷனும் போட்டிருந்தாங்க. நீ எத்தனை படம் வேணாலும் நடிச்சுக்கோ, அதே சமயம் படிப்பையும் கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு லட்சுமி மேனனோட அம்மா ஒரு கண்டிஷனும் போட்டிருந்தாங்க. அதனால நடிகை லட்சுமி மேனனும் படத்துல நடிக்கும்போது கொஞ்சம் பிரேக் எடுத்து எக்ஸாமும் எழுதி வந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு பெரிய கேப் எடுத்து எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க lakshmi menon. அப்போ அதிகமா சாப்பிட்டு ரொம்பவும் வெயிட் போட்டாங்க. இப்படி இவங்க வெயிட் போட்டதுனால அதுக்கப்புறம் நடிகை லட்சுமி மேனனுக்கு அதிக பட வாய்ப்புகள் வரலன்னு தான் சொல்லணும். இதனால மனசுடைஞ்சு lakshmi menon சேடா ஃபீல் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில நடிகை லட்சுமி மேனனுக்கு மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி மேனனோட அம்மா உஷா மேனன் அவசர அவசரமா மாப்பிள்ளைய தேடி வந்துட்டு இருக்காங்களாம். அதுவும் குறிப்பா ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்க பையனை தான் லட்சுமி மேனனுக்கு கணவரா சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் தகவல் வெளியே இருக்கு. மேலும் லட்சுமி மேனனோட மேரேஜை ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்த வேணாம் அப்படின்னும் சிம்பிளா மேரேஜ் முடிச்சிடலாம் அப்படின்னும் லட்சுமி மேனனோட பேரண்ட்ஸ் முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே நம்ம ஹிப்ஹாப் தமிழா ஆதியோட மேரேஜ் கூட ரொம்பவும் பிரம்மாண்டமா இல்லாம சிம்பிளா பண்ணியிருந்தாங்க. அந்த செய்தி சோசியல் மீடியால தான் நமக்கே தெரிய வந்துச்சு. அதே மாதிரி லட்சுமி மேனனோட மேரேஜும் நடக்க போகுது அப்படின்னு சென்னை கோடம்பாக்கத்துல இருந்து செய்தி வெளியே இருக்கு. கண்டிப்பா நடிகை லட்சுமி மேனனுக்கு இன்னும் ஒரு வாரத்துல மேரேஜ் நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நடிகை லட்சுமி மேனனோட இந்த திடீர் திருமணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இருக்க இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யூஎஸ்ல இருந்து சென்னை திருமணத்துக்கு முக்கிய காரணம் காலா படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்காக மட்டும் இல்லையாம், அவரோட பேரன் வேதோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யூஎஸ்ல இருந்து சடனா சென்னை வந்திருக்காராம். குறிப்பா சௌந்தர்யா ரஜினிகாந்தோட சன் வேத் கிருஷ்ணாக்கு நேத்து 3வது பர்த்டேவை அவங்களோட வீட்டிலேயே செம்மையா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல தனுஷ், ஐஸ்வர்யா, சௌந்தர்யா, அனிருத், சூப்பர் ஸ்டார் rajini இப்படி பலரும் சேர்ந்து வேத் கிருஷ்ணாவோட 3வது பர்த்டேவை செம்மையா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அப்போ ஃபங்க்ஷன்ல எடுத்த போட்டோ இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. மேலும் rajini சாரோட காலா படத்துல 9 சாங்ஸை வச்சிருக்காங்களாம். அந்த 9 சாங்ஸ்ல இருந்தும் மொதல் 30 செகண்ட்ஸ் ஆடியோ ப்ரீவியூவை படக்குழு இன்னைக்கு மதியம் 3 மணிக்கு ஷேர் பண்ண இருக்காங்களாம். இந்த செய்தியை rajini சாரோட சேர்ந்து மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணனும் ஒன்றப ஃபிலிம்ஸும் ட்விட்டர் பேஜில் தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரெல்லாம் காலப்படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.